இந்த வெயில் காலத்துல உடல்ல எஸ்பெஷலி முகம், கழுத்து, முதுகு, தொடைப்பகுதியில சின்ன சின்ன சிகப்பு கொப்பளங்கள் இருக்கா? சில நேரத்துல குத்துறது போல வலி, எரிச்சல், அரிப்பு அண்ட் எப்பவாச்சும் பஸ் டிஸ்சார்ஜ் இருக்கா? வணக்கம், கல்பவிருட்ச கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். இது உடல் சூடு, அதாவது பித்த தோஷம் அதிகமாகிறதுனால ஏற்படுற பிரச்சனை. பித்த தோஷம் அதிகமானா அதிகமா வியர்க்கும். அதிகமா வியர்க்கும் போது சில நேரம் ஸ்வெட் கிளான்ஸ்ல அடைப்பு உண்டாகி வியர்வை வெளியே வர முடியாம சூட்டு கொப்பளம் ஏற்படும். இதை எப்படி சரி செய்யலாம்னா, அரை கிளாஸ் பால்ல அரை கிளாஸ் தண்ணீர், ஒரு ஸ்பூன் குறுந்தொட்டி பொடி, மூணு ஸ்பூன் நவர அரிசி போட்டு வேக வச்சுக்கோங்க. அரிசி நல்லா குழஞ்சு வெந்த அப்புறமா இவங்களை மிக்சியில போட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சி அஃபெக்டட் ஏரியால அப்ளை பண்ணிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்புறமா கோல்ட் வாட்டர் வச்சு தொடச்சி எடுங்க. நெக்ஸ்ட் ஹாஃப் ஸ்பூன் சின்ன வெங்காயம் சாறில் ஹாஃப் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொப்பளங்கள்ல ரெகுலரா அப்ளை பண்ணுங்க. இது போல மேலும் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட consultation, Ayurveda medicine and treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.